ஓம் சிவாய நமகா. நமக்கு தினமும் எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும், தரித்திரம் வரவே கூடாது என்று எல்லோரும் எண்ணுகின்றோம். இதில் எளிமையான ஒரே ஒரு முறையை பின்பற்றினால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும், நன்றாக நடைபெறும், வெற்றிக்கு மேல் வெற்றி வரும். மேலும் தரித்திரம் என்பது அறவே இருக்காது, செல்வ கடாட்சம் பொங்கும். என்ன செய்ய வேண்டும்? காலையில் நீங்கள் எழுந்துக்கும் பொழுது நான் சொல்வதை ஒரு சில வினாடிகள் மட்டும் பிரதா பிங்கள ஆசனம் என்று சொல்வார்கள். காலையில் நீங்கள் விழிப்பு வந்தவுடன் உடனே எழுந்திருக்காதீர்கள். அப்படியே படுத்த நிலையிலே கண்ணை திறக்க வேண்டாம். மெல்லமாக இடதுபுறம் ஒரு கழித்து அப்படியே அதே நிலையிலே இடது கையை கொஞ்சம் உங்களுடைய பெட்டில் ஊனி சாய்ந்த நிலையிலே எழுந்து உட்காருங்கள். அதுவரை கண்ணை திறக்க வேண்டாம். இந்த முறையில் நீங்கள் எழும்போது ஒரு அதிசயம் நடக்கும். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் குறைந்து மனம் அமைதிப்படும், ஆழ்ந்த மூச்சு சுவாசம் ஏற்படும். இது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆசனத்தை செய்வதற்கு 10 வினாடி நேரம் கூட ஆகாது. மேலும் மூன்றாவது, உங்களது உள்ளங்கை தரிசனமே நவ கிரகங்களின் நவ கோள்களின் தரிசனமாக மலர்ந்து தினமும் தினசரி வாழ்வின் கர்மங்களை பகுத்து வருகின்ற நவக்கிரக மூர்த்திகளின் அருளையும் அப்படியே கொடுக்கும். என்ன செய்ய வேண்டும்? கட்டை விரல், சுக்கிர விரல், அப்புறம் ஆள்காட்டி விரல், நடு விரல் என்று சொல்லுமே சனி விரல், பாம்பு விரல், இதை மூன்றையும் வரிசையாக தரிசனம் பண்ணுங்க கீழ்ப்பக்கம். அடுத்தது சுண்டு விரல், மோதிர விரல், என்னுடைய அடிப்பக்கத்தை தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் கையினுடைய வலது கையினுடைய கீழ்பாகத்தை தரிசனம் பண்ணுங்க. என்ன செய்யணும்? இதை மட்டும் பண்ணாம். இந்த உள்ளங்கை மேடுகள் தான் சந்திர மேடு மற்றும் செவ்வாய் மேடு. ராகுவும் கேதுவும் பழங்கால வானியல் கணிதப்படி சனி செவ்வாய் கிரகங்களில் அதன் பொருட்டு அமையும். இப்படி பெற்றோர்களை, உங்களது பெற்றோர்களை அவர்கள் உயிரோடு இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்களுடைய தாய் தந்தையரை மனமாற நினைங்கள். அவரவர்கள் உங்களுடைய குலதெய்வம் என்னவென்று கேட்டுக்கொள்ளுங்கள். தெரியவில்லையா? ஒரு தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக தினமும் ஒரு வினாடி தியானிங்கள். உங்களுடைய குரு யாருன்னு நினச்சிக்கோங்க. இவற்றுடன் காலை வழிபாடு நிறைவு பெற்று விட்டது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த எளிய பூஜையை பிராதா பூஜை, பிராதகானா காலை பூஜை, இதில் அன்றைய நாள் உங்களுக்கு நடக்கப் போகின்றது. ஒவ்வொன்றாக உங்களுக்கு முன்பே தெரியும் நிலைமை வந்துவிடும். அதற்கு தகுந்தால் போல் வெற்றி நிச்சயம் என்பது உறுதி. இதை விட என்ன வேண்டும்? நீங்கள் மனமாற கோமதி சங்கர நாராயணா, கோமதி சங்கர நாராயணா சொல்லுங்க. அப்புறம் ரெண்டாவது ஸ்ரீ உத்தாதலகராய நமகா, உத்தாதலகராய நமகா என்று சொல்லுங்க. இல்லைன்னா ஸ்ரீ உத்தாதலக மகரிஷியை போற்றி. இதை பற்றி விளக்கம் நான் அப்புறம் தரேன். இதை செய்து வாருங்கள். ஒரு வாரத்தில் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் ஒன்று கிடைக்க இருக்கின்றது. மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்களது கைரேகை, கைரேகைகளுடைய விதி ரேகை, ஆயுள் ரேகை, தலையெழுத்து அத்தனையும் மாற்றுகின்ற நாளானது நெருங்கி கொண்டிருக்கிறது. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் செய்கின்ற தர்ப்பணத்தினுடைய பலன் படுத்த படுக்கையில் விழுந்தவர்கள் எழுந்து நடக்கும் அற்புதமான நல்ல நாள். இந்த மாலைய பட்சத்தினுடைய ஒவ்வொரு நாளிலும் பல கோடி சிறப்புகள் இருக்கின்றது. சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பூவாளூரில் யார் ஒருத்தர் இந்த வருடம் மாலைய பட்சத்தில் தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ உங்களுடைய 7 7 தலைமுறை, கடந்த முன்பு 7 தலைமுறை, இப்பொழுது நடக்கின்ற 7 தலைமுறை, எதிர்காலத்தில் 7 தலைமுறைகள், 21 தலைமுறைகளை நீங்கள் காக்கும் புண்ணியத்தை செய்கின்றீர்கள். உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி, உங்களுடைய வியாபாரத்திலே சிறப்பு, நீங்கள் செல்லும் இடமெல்லாம் வெற்றி கிடைக்கின்ற நல்ல நாள். மேலும் ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமியும் வருவது அபூர்வமானது. பூவாளூர் மற்றும் திருமங்கலம் சாமவேதீஸ்வரர் கோயிலில் தர்ப்பணம் செய்வதும் வழிபடுவதும் அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்க இருக்கின்றது. எல்லோரும் தயாராக இருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால். அருணாச்சலம்.